அதே மாதிரி சாப்பிடும் போதும் சரி, நான் சாப்பிட்றத எப்படி சாப்பிட்றேன், எப்படி உள்ள இறங்குது, எத்தனை வாட்டி நான் வந்து நான் வந்து சிவ் பண்றேன், எவ்வளோ டேஸ்ட் என்ன இருக்கு, எங்கெல்லாம் போயிட்டு நான் வந்து அது வந்து எப்படி இறங்குது அப்படிலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே ஓகே, இதுக்கப்புறம் உனக்கு வந்து அந்த ஆனாபானசதி தியானம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே அவர் உடனே கத்துக்கிட்டாரு. உடனே அந்த ஏன்னா வந்து டைரக்டா வந்து மைண்ட்ஃபுல்லா தியானத்தை பத்தியே வந்து திங்க் பண்ணா வேற எதுவுமே வராது அவருக்கு. இது இந்த நோ குறிக்கோளோடய இருக்கும். மைண்ட்லெஸ்ஸும் மைண்ட்ஃபுல்லும் தியானமும் மைண்ட்ஃபுல்னஸும் வந்துட்டு ரொம்ப ஒற்றுடைமோ. ஸோ நீங்க வந்து நான் ஜட்மெண்டல் அவேர்னஸ்ன்னு சொல்லுவோம். யாரையும் பத்தி இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம போகாம நம்மள நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வந்து ஃபோக்கஸ் பண்ற மாதிரி ஒரு ஆற்றல் வந்து நம்மளுக்கு நமக்குள்ளேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கும். ஸோ நீங்க அதையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம ஒரு புது ஆளை மீட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு அழகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் மீட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் ஓப்பனா இருக்கும், இன்னும் நம்ம ரிசீவ் பண்ணுவோம். ஏன்னா வந்து ஆல்ரெடி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகும்போது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டோம். ப்ளஸ் ஒரு ரேப்போ இருக்காது, மோஸ்டா அந்த எனர்ஜி வந்து கனெக்ட் இருக்காது. மோர் ஓவர் அவங்க புதுசா சொல்லும் போது கூட நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டு ஓகே இதுதான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து அசியூம் பண்ணிட்டு நம்ம வந்து அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வந்து எமோஷனல் இன்டெலிஜென்ஸோட ரெண்டாவது பகுதி இல்லாமல் மைண்ட்ஃபுல்லாக மைண்ட்ஃபுல்னஸை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்ம ஏன் தியானம் பண்ணால் மைண்ட்ஃபுல்னஸ் வரும்? தியானம் பண்ணால் நம்ம வந்து மைண்ட்லெஸ் ஸ்டேட்டுக்கு தான் போவோம், that is வெற்றிடத்துக்கு தான் போவோம். அப்படியே எப்படி மைண்ட்ஃபுல்னஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கலாம். எனக்கு இருந்தது சில வாட்டி. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஆள் வந்து கௌதம புத்தர் கிட்ட வந்து கேட்டிருக்காரு, எனக்கு வந்து தியானம் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, Meditation சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஓகே, இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க, எனக்கு புதுசா இப்பதான் வந்து எனக்கு கத்துக்கணும்னு ஆசை வந்திருக்கு உங்களை பார்த்து, உங்களோட கீழே இருக்கிற நிறைய மாஸ்டர்ஸை பார்த்து அப்படின்னு சொன்னாரு. நீங்க வந்து இப்போதைக்கு தியானம் கத்துக்க தேவையில்ல, அதுக்கு முன்னாடி ஒரு டிப்ஸ் மாதிரி தரேன் நான், டிப்ஸ் மாதிரி அதை கத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு தியானம் உடனே கத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பேசும்போது பேசுறத மாத்திரம் கவனிக்கணும், நடக்கும்போது கவனம் ஃபுல்லா உங்களோட பாடி மூமெண்ட்ஸ்ல எப்படி எப்படி காலை வைக்கிறோம், ஆஹ் நடக்கிறத பத்தியே கவனிச்சுட்டு இருக்கணும். பேசும்போது நீங்க என்னென்ன வார்த்தை உபயோகிக்கிறீங்க, என்ன வார்த்தை வாயில இருந்து வருது, அது எல்லாமே கவனிச்சு அது அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற எந்த இதுவுமே இருக்கக்கூடாது. நீங்க அதை வந்து ஒரு மாஸ்டர் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நான் வந்து அதுக்கப்புறம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணாரு. ஓரளவுக்கு கூட செதறக்கூடாது, ஒரு ஒன் செகண்ட் கூட மற்றதை பத்தி யோசிக்கக்கூடாது, உங்களோட வரிஸை பத்தி, உங்களோட ஃபியூச்சரை பத்தி, பாஸ்ட் லைஃப் பழைய இதை பத்தி யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதுவே வந்து சில வருஷம் ஒரு வருஷம் அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு புத்தர் அவர்களே, எனக்கு வந்து நான் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நான் வாக் பண்ணும்போது வெறும் வாக், என்னோட பாடி மூமெண்ட்ஸ் மட்டும்தான் பார்ப்பேன். ஸ்டிஃபாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்கேனா, வளைஞ்சி இருக்கேனா, எத்தனை ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன், கரெக்டாக எடுக்கிறேனா, ப்ராப்பராக இருக்கா என்னோட பாடி, நேராக நேர நேராக பார்க்குறேனா, அந்த மாதிரிலாம் வந்து கவனித்து கவனித்து மற்றது எதுவுமே நான் வந்து கவனிக்க மாட்டேன். அதே மாதிரி சாப்பிடும் போதும் சரி, நான் சாப்பிட்றத எப்படி சாப்பிட்றேன், எப்படி உள்ளே இறங்குது, எத்தனை வாட்டி நான் வந்து நான் வந்து சீவ் பண்ணுறேன், எவ்வளோ டேஸ்ட் என்ன இருக்குது, எங்கெல்லாம் போயிட்டு நான் வந்து அது வந்து எப்படி இறங்குது அப்படிலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே ஓகே, இதுக்கப்புறம் உனக்கு வந்து அந்த ஆனாபானசதி தியானம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே அவர் உடனே கத்துக்கிட்டாரு. உடனே அந்த ஏன்னா வந்து டைரக்டா வந்து மைண்ட்ஃபுல்லா தியானத்தை பத்தியே வந்து திங்க் பண்ணா வேற எதுவுமே வராது அவருக்கு. இது இந்த நோ குறிக்கோளோடய இருக்கும். மைண்ட்லெஸ்ஸும் மைண்ட்ஃபுல்லும் தியானமும் மைண்ட்ஃபுல்னஸும் வந்துட்டு ரொம்ப ஒற்றுடைமோ. ஸோ நீங்கள் வந்து தியானம் பண்ணால் மைண்ட்ஃபுல்னஸ் வரும், மைண்ட்ஃபுல்னஸ் பண்ணாலும் தியானம் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ அப்படிதான் ஒரு கான்செப்ட். ஸோ இப்போ நம்ம தியானம் நிறைய கற்றுக்க ஆரம்பிப்போம். ஸோ அந்த மைண்ட்ஃபுல்னஸ் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம நம்ம ஸ்லீப்பில், நம்மளோட தூக்கத்தில் நம்ம நாள் முழுக்க வேலைகள், அதுக்கப்புறம் டென்ஷன் எடுத்துக்கிறோம், பசங்களை பார்த்துக்கிறோம், அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுறோம், வீட்டு வேலைகள் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெஸ்ட்டும் எனர்ஜி பாடிக்கு வந்து எப்போ கிடைக்குதுன்னா அந்த தூக்கம். தூக்கத்தை முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஃபுல் பாடியும் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு ரெஸ்ட் கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ வந்து நம்ம வந்து அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் இருப்போம். ஸோ அதனால ஃபுல் பாடியும் எனர்ஜைஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் போவோம். சம்டைம்ஸ் நம்மளுக்கு ட்ரீம்ஸ் வரலாம், கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ் ஸ்லீப்பும் வரலாம். மெடிடேஷனில் தியானத்தில் வந்து கான்ஷியஸாக நம்ம வந்து வெற்றிடத்துக்கு செல்வோம். கான்ஷியஸாக செல்லும்போது நம்ம யாரையும் வந்துட்டு ஜட்ஜ் பண்ண மாட்டோம். நான் ஜட்மெண்டல் அவேர்னஸ்ன்னு சொல்லுவோம். யாரையும் பற்றி இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம போகாமல் நம்மள நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆற்றல் வந்து நம்மளுக்கு நமக்குள்ளேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கும். ஸோ நீங்கள் அதையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நான் ஒருத்தவங்க கிட்ட வந்துட்டு சந்திரா ஸ்ரீதரன் மேம் இருக்காங்க, நான் டைரெக்டாக வந்து யூஎஸ்ல அவங்கள மீட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இனிஷியலாக அவங்கள அவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாமே வந்து நான் கேட்குறேன், அவங்களோட கதைகள் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வாட்டி கேட்குறேன். அவங்க சொல்கிறாங்க ஒரு அதுக்கப்புறம் ஒரு அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஒரு லாங் மீட்டிங் மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் போகிறோம். திருப்பி ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் கழித்து நான் வந்து அவங்கள மீட் பண்ணும்போதும் பழைய என்ன சொன்னாங்களோ அதையே ஜட்ஜ் பண்ணிகிட்டே நம்ம வந்து போய் மீட் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு புது ஆளை மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அழகாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் மீட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் ஓப்பனாக இருக்கும், இன்னும் நம்ம ரிசீவ் பண்ணுவோம். ஏன்னா வந்து ஆல்ரெடி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகும்போது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டோம். ப்ளஸ் ஒரு ரேப்போ இருக்காது, மோஸ்ட்டாக அந்த எனர்ஜி வந்து கனெக்ட் இருக்காது. மோர் ஓவர் அவங்க புதுசாக சொல்லும் போது கூட நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டு ஓகே இதுதான் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து அசியூம் பண்ணிட்டு நம்ம வந்து இது பண்ணிப்போம். பட் ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம நான் ஜட்ஜ்மெண்டல் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் இன்னைக்கு ஒன்று பண்ணோம் அப்படின்னா அடுத்த நாளைக்கும் திருப்பி மீட் பண்ணோம்னா அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜட்ஜ்மெண்டலாக நம்ம போயிட்டு அவங்கள மீட் பண்ணும்போது வித் கைண்ட்னஸ். நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளோட டிஃபால்ட் எமோஷன், டிஃபால்ட் இது வந்து லவ், லவ், லவ். அந்த கைண்ட்னஸோட ஒரு ஒரு வாட்டியும் நம்ம மத் மற்றவங்களோட பார்க்கும்போது நான் ஜட்ஜ்மெண்டல் திங்ஸ், நம்ம வந்து ஒருத்தரை வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அது வந்து வேற ஓப்பனாக இருக்க மாட்டோம் மற்றவங்கள பார்க்கும்போது. ஸோ உடனே வந்துட்டு நம்ம Meditation தியானம் பண்ணும்போதும் நம்மளோட அவேர்னஸ் வந்து அதிகரிக்கும். ஒரு ஒரு வாட்டியும் வந்து அதிகரிக்கும். நம்மளோட எனர்ஜி ஸ்டேட்ஸும் வந்துட்டு ஹையர் வைப்ரேஷன் போகும். அந்த எனர்ஜி ஸ்டேட்டை யூஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு சஃபரிங் இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய டென்ஷன்ஸ், நிறைய எல்லார் எல்லாருக்குமே வந்துட்டு வேலையிலையும் சரி வீட்லேயும் சரி நிறைய வந்து சஃபரிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். சஃபரிங்னா வேதனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது நம்ம வந்து அவேர்னஸாக இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு மைண்ட்ஃபுல் ஸ்டேட்டுக்கு போகாமல், அதை பற்றி திங்க் பண்ணாமல், அந்த எனர்ஜி அதுக்கு கொடுக்காம, மற்ற பாஸ்ட்டுக்கும் ப்ரெசண்ட்டுக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருந்தா இப்படி நடந்திருக்காது, இந்த மாதிரி பண்ணியிருந்தா இப்படி நடந்திருக்காது, நம்ம இப்படி இருக்கிறதுக்கே வந்து அவங்க தான் காரணம், அவங்க அவங்க இந்த மாதிரி பண்ணியிருந்தா இந்த மாதிரி இந்த மாதிரி சஃபரிங்கில் வேதனையில் இருக்க மாட்டோம், ஸோ ஜாலியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மாவே ஜட்ஜ் பண்ணிட்டு ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம என்ன பண்ணோம்னா அதை எதுவுமே பர்சனலாக எடுத்துக்கூடாது. அந்த ஃபோர் அக்ரிமெண்ட்ஸ் பார்த்துருக்கோம்ல, நம்ம எதுவுமே பர்சனலாக எடுத்துக்காம எதுவுமே அசியூம் பண்ணாமல், ஆஃபீஸில் கார்பரேட்டில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ வந்துருச்சு, ஒரு பெரிய எஸ்கலேஷன் வந்துருச்சுன்னா வார் ரூம் கிரியேட் பண்ணிப்போம். அதில் வந்து எல்லாருமே மீட்டிங் போட்டு இவங்க இவங்க அவங்கன்னு ப்ளேம் பண்ணுவோம். அங்கேயும் நீங்கள் லீடராக இருக்கும்போது, ஒரு பெரிய ஆளாக இருக்கும்போது மெதுவாக ரிலாக்ஸ் மைண்ட் செட், இப்போதைக்கு நம்ம அதை பற்றி பேச வேண்டாம், நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெவென்யூ, நம்மளோட இம்பேக்ட் பேர் கெட்டு போகாமல் நம்ம டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணி எப்படி அழகாக வந்து அந்த இஷ்யூவை சால்வ் பண்ணணும் அப்படின்னு மட்டும் திங்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், இதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நான் நிறைய சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணும்போதும் ஸ்டீவ் ஸ்டீவ் ஜாப்ஸ் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஆப்பிள் கம்பெனியை வந்து எப்படி வந்து பெருசாக கொண்டு போய் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. அவர் வந்து எப்பவுமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹை ப்ரெஷர் மீட்டிங்ஸில், இது ஒரு எஸ்கலேஷன் மீட்டிங்ஸில் என்ன பண்ணுவார்னா, அவர் கத்தவே மாட்டாராம், சைலன்ஸ்ல போயிடுவாராம் சம்டைம்ஸ். ஏன் சைலன்ஸ்ல போவார் அப்படின்னா, அவரோட மைண்டை வந்து ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அவரே எடுத்து அவரே வந்துட்டு கிளாரிட்டி வந்துட்டு அவருக்கே வந்து இன்ட்யூஷன் வருமா, இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இஷ்யூஸ்லாம் உடனே உடனே சால்வ் பண்ண ஆரம்பிப்பார். எல்லாருமே வந்துட்டு குரூப்பாக ஒரு எனர்ஜி வந்து அவர் அந்த இன்ட்யூஷனுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சு அதை வந்து சால்வ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நடந்தது. இந்த மைண்ட்ஃபுல்னஸ்ன்ற சொல் சொன்ன இனிஷியலாக நான் சொன்னேன் walk while walking, while talking, eat while eating அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து அதே தின் ஹேட் ஹேன் வந்துட்டு அங்கே அதே மாதிரி ஒரு ஒரு சின்ன கான்ஃபரன்ஸ் இருக்குது. அங்கே வந்து எல்லாருமே வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒரு ஒரு பையன் வந்துட்டு ஆரஞ்சு அங்கே வந்து இப்போ பிரேக் டைம், இவர் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருப்பார் எல்லாரையும். அப்போ வந்துட்டு ஒரு பிரேக் டைம் ஒருத்தர் வந்து ஒரு பையன் வந்து ஒரு ஆரஞ்சு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். வேற ஏதோ திங்க் பண்ணிட்டே சாப்பிட்றான்னு அவருக்கு வந்து இன்டர் கனெக்ட் ஆச்சு. உடனே அந்த பையனை கூப்பிட்டு, நீ ஆரஞ்சு சாப்பிட்றியா இல்லை வந்து உன்னோட வரிசை எடுத்து அப்படியே யோசிச்சுட்டே வரிசை சாப்பிட்டுட்டே இருக்கியா, வரிஸ்னா உன்னோட கவலைகளை பத்தி யோசிச்சுட்டே அதை பத்தியே சாப்பிட்டுட்டே இருக்கியா, அதுதான் உள்ள இறங்கும் உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆரஞ்சு சாப்பிடும்போது மைண்ட்ஃபுல்லா அந்த தோல் உரிச்சு அதோட ஸ்மெல்லும் சரி, அதோட சாப்பிடும்போதும் வந்து அதோட ஃபைபர்ஸ் இருக்கும். எனக்கு அந்த ஃபைபர்ஸ் பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கும். அதை வந்து நீங்க சின்ன சின்னதாக பிரிக்கும் போது வந்து சின்ன வயசுலலாம் அதை வந்து சும்மா உடைப்பேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சாப்பிட ஆரம்பிப்பேன். அப்போல்லாம் பண்ணியிருந்தோம். இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணதில்லை. யாரே யா யாராவது பண்ணியிருப்போமான்னு தெரியாது. ச டக்கு டக்கு டக்குன்னு வாயில போட்டுட்டு அதை அந்த ஜூஸ் உள்ள இறங்குதா இல்லை வந்து சும்மா சாப்பிட்டுட்டு உடனே வந்து பாஸ்ட் லைஃப்பை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் மைண்ட்ஃபுல்லாகவே வந்துட்டு சாப்பிட்டுருக்கவே மாட்டோம். அந்த பழத்தோட அழகை ரசிச்சிருக்க மாட்டோம். அந்த ஸ்மெல்லை ரொம்ப ரொம்ப ருசிச்சு இது எல்லாமே வந்துட்டு மைண்ட்ஃபுல்லாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அழகாக ஒன்று ஒன்றா தெரியும். இதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மைண்ட்ஃபுல்னஸும் மெடிடேஷனும் வந்துட்டு என்ன கொண்டு வரும் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஸ்டேட்ல இருக்கும்போது, பழைய நிலையில இருந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஸ்டேட்ல வந்து புது நிலைக்கு வந்து அந்த ஹாப்பியான மகிழ்ச்சியான தருணத்துக்கு மாத்துங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம் நம்மளோட ஓல்டு செல்ஃப் நியூ செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஓல்டு செல்ஃப்ல இருக்கிற எதுனா ஃபிக்ஸ்டு மைண்டாக இருப்போம். இந்த மாதிரி ஒரு ஒரு டூருக்கு போனோம்னா இந்த டைம்ல இப்படி நடக்கணும், இந்த டைம்ல வந்து இப்படி நடந்து சாப்பிடணும், இந்த டைமுக்கு வந்து இந்த இதுக்கெல்லாம் போயிட்டு இருப்போம். அது ஒரு ஐ ஐட்டினரி பார்த்துருப்போம். பட் ஆனால் அந்த ஐட்டினரி வந்து சம்டைம்ஸ் வந்து நடக்காது. ஏன்னா அங்கே வந்து ஏதாவது ஷூட்டிங் நடக்கலாம், இல்லை வந்து ஒரு ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் ஓப்பன் மைண்டடாக போனீங்க அப்படின்னா, மைண்ட்ஃபுல்லாக இருந்துட்டு ஓப்பன் மைண்டடாக போனால் எந்த அக்செப்டன்ஸும் எடுத்து அடுத்து இருக்கிற என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பினஸோட நம்ம போக ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட நியூ செல்ஃப் வந்து ஹாப்பினஸ் நோக்கி போகும். ஓப்பன் மைண்டடாக போக ஆரம்பித்தோம். ஒரு ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டாக இல்லாமல் அவேர்னஸோட மைண்ட்ஃபுல்லாக நம்ம வந்து மைண்ட்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா ஓகே நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பான்டேனிட்டியாக வந்து பக்கத்துலேயே ஏதாவது இருக்கா, சாப்பிட போகலாமா இந்த டைமுக்கு, அந்த மாதிரி ஒரு யோசனையில் வந்துட்டு நீங்கள் போக ஆரம்பிச்சிருவீங்க. என்னோட இதுலேயும் இப்படி தான் நடந்தது. என்னோட ஆஃபீஸ்லேயும் வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, இன்னொரு ஒரு கதை ஆக்சுவலி. ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பசங்க கிட்ட அவங்களோட டீச்சர் வந்து இது ஒரு டாஸ்காக எடுத்துக்கோங்க, உங்களோட அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் வந்திருந்தாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி வந்து ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் லெவலில் இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே இந்த சாம்பியன்ஷிப் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்போர்ட்ஸ் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் இல்லாமல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் வேணும். மைண்ட்ஃபுல்லாக வந்து அவங்க வந்து இறங்கியிருக்காங்க, யார் வந்து மைண்ட்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தான் வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு அனுப்பணும், நேஷ்னலுக்கு வந்து அவங்கள ஓட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீச்சர்ஸ்லாம் முடிவு எடுத்தாங்க. ஸ்போர்ட்ஸ் ரெண்டு பேருமே எல்லாமே ஈக்குவலாக இருக்காங்க, எல்லாத்துலேயும் வந்து சூப்பராக பண்ணுறாங்க, இவன் ஃபர்ஸ்ட் இவங்க செகண்டு. ஸோ வந்து யாரையும் ஜட்ஜ் பண்ணாமல் என்ன பண்ணாங்கன்னா, அழகான டாஸ்க், ரெண்டு பேருக்குமே ரெண்டு கார்டன். இந்த கார்டனை வந்துட்டு யார் வந்து அழகாக மெயின்டைன் பண்ணி பூ பூக்க வைக்கிறீங்களோ, அதை வந்து மெயின்டைன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஒரு வின்னர் சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் கொடுத்து, கார்டன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, பட் ஆனால் வந்து கார்டன் வந்து நீங்களே வந்து படித்து எப்படிலாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒருத்தர் வந்து எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம், ரவின்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் வந்து ரவின்றவர் வந்து அந்த கார்டன் பண்ணும்போது வந்து மைண்ட்ஃபுல்லாகவே பண்ணலை. ஜஸ்ட் வந்து அவரோட தாட் ப்ராசஸ், ஐயோ நம்ம வின் பண்ணுவோமா அந்த பயத்தோடையே வந்துட்டு, அப்புறம் வந்துட்டு கிளாஸ் இருக்குது, நம்மளுக்கு எக்ஸாம் இருக்குது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும், என்ன சாப்பாடு, அதை பற்றியே மைண்ட்ஃபுல்லாக மைண்ட் மைண்ட்லெஸ்ஸாக இருந்துட்டு கார்டனை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அது ஒரு டாஸ்க்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி தண்ணி மட்டும் கரெக்டான டைமுக்கு வந்து அவர் ஊற்றிடுவார். இன்னொருத்தர் அர்ணான்றவர் வந்து மைண்ட்ஃபுல்லாக அந்த சாயிலோட அந்த ஒரு அந்த செடிங்களோட கனெக்ட் பண்ண ஆரம்பித்தார். அந்த தேவையில்லாத வீட்ஸுன்னு சொல்கிற அந்த அழுகி போன இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணார். அதை கட் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த தண்ணிலாம் அதெல்லாம் இழுத்துக்க ஆரம்பிக்கும். ஸ்டில் வந்து அது மற்றதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த தேவையில்லாத அந்த கெட்ட ரூட்ஸும் சரி சீட்ஸும் சரி அதெல்லாமே மற்ற இதுக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சு அவங்களும் வந்துட்டு நம்மளோட மைண்ட் செட் மாதிரி, நம்ம மைண்டில் வந்து நெகட்டிவ் மைண்டு நிறைய இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாசிட்டிவாக இருக்கிற மைண்டையும் வந்துட்டு நெகட்டிவாக மாற்ற ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாகவே நெகட்டிவாகவே திங்க் பண்ணுவோம். அதே மாதிரி தான் செடிகளும் ஒரு சின்ன ஒரு இது இருந்ததுன்னா அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த அர்ணவன்றவர் வந்து அந்த கட் கட் பண்ணிட்டு அவர் ஸ்லிப்பர் இல்லாமல் மைண்ட்ஃபுல்லாக வந்துட்டு அந்த கார்டனிங் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ அந்த சாயிலோட கனெக்ட் பண்ணுறதாகட்டும், இந்த கீழே இருக்கிற பூமியோட கனெக்ட் பண்ணி அதுலேயே வந்துட்டு ரொம்ப அழகாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசி மைண்ட்ஃபுல்லாக வந்துட்டு கார்டன் பண்ணார். அதான் ஒரு பத்து நாள் கழிச்சு இப்போ ரெண்டு பேர் பார்க்கும்போது இந்த ரவின்றவர் வந்து நிறைய வந்து நிறைய பூக்கள்லாம் வரல, ஒரு ஓரளவுக்கு வந்திருந்தது. சில இதெல்லாம் வந்து கெட்டு போயிடுச்சு, ஆஹ் விழுந்துருச்சு. இவர் வந்து அர்ணவ்ன்றவர் வந்து எல்லாமே அழகா ஃபுல்லாவே வந்துருச்சு. ஸோ அவருக்கு வந்து தான் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் போயிடுச்சு. ஸோ நம்ம மைண்ட்ஃபுல்லாக எந்த வேலையும் பண்ணும்போதும் கொஞ்சம் சின்ன விஷயமாகட்டும், நம்ம இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து ரிலேஷன்ஷிப்பில் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா கீனாக லிசன் பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. சொல்லும் போதும் வந்துட்டு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்போம். நிறைய வாட்டி வந்து கேட்காம விட்டுட்டு போயிடுவோம். ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ வெளியில போகிறோம், டூர் போகிறோம், இல்லைன்னா வந்துட்டு ஃபேமிலியோட வண்டி எடுத்துகிட்டு எங்கேயா கோயில் போகிறோம்னு வச்சுக்கோங்க. எங்கேயாவது போகிறோம், ஃபங்க்ஷன் போகிறோம், டக்குன்னு நடுவில் போகிற அளவுக்கு ஐயோ நான் கேஸ் ஆஃப் பண்ணனா, நான் லைட் ஆஃப் பண்ணனா, மறந்துட்டேனே, என்னங்க திருப்பி வீட்டுக்கு போய் பார்த்துடலாமா, எனக்கு பயமா இருக்கு, இல்லை வேற யாரும் பக்கத்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்போம். ஏன் இதெல்லாம் தெரியுதுங்களா? மைண்ட்ஃபுல்லாக எந்த விஷயமே நம்ம பண்ணாததுனால. நம்ம டைரெக்டாக போயிட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மை மைண்ட்ஃபுல்லாக நீங்கள் ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். இதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. அடுத்த ஸ்டெப் என்ன, லைட்டு லைட்டை போய் எல்லா லைட்டுமே ஆஃப் பண்ணிட்டோமா, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா மைண்ட்ஃபுல்லாக பண்ணும்போது அதுக்கப்புறம் தேவையில்லை. அடுத்து என்னன்னா நம்ம ரெடி ஆகணும், அவ்வளோதான். ரெடி ஆகிட்டோமா, நம்ம எல்லாமே பொருள் எடுத்துக்கிட்டோமா, தண்ணி பாட்டில் எடுத்துக்கிட்டோமா, இல்லை வந்து கிஃப்ட் எடுத்துக்கிட்டோமா ஃபங்க்ஷன் போகும்போது, அதை அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோன்னா நம்மளோட எந்த ஒரு ஸ்டேட்லேயும் சரி நிம்மதியாக இருப்போம். ஏன்னா நானே நிறைய வாட்டி இப்போ கூட சம்டைம்ஸ் ஏதாவது ஃபோக்கஸ்டாக இல்லாமல் இருந்தேன்னா, வேற பற்றி ஆஃபீஸ் டென்ஷனாக இருந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி திங்கிங்லாம் வரும், ஐயோ கேஸ் ஆஃப் பண்ணனா, இது பண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு ஒரு வேலையும் பண்ணும்போதும் மைண்ட்ஃபுல்லாக நீங்கள் அந்த மைண்ட்ஃபுல்னஸ் வரல அப்படின்னா பிரெத்துக்கு போக ஆரம்பிச்சிருங்க. பிரெத்தை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இந்த பிரெத்தோட எனர்ஜி வந்து நான் அதுக்கு தான் கொடுக்க போகிறேன். முன்னாடியே ஒரு பெரிய வேலை பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிரெத்தோட நீங்கள் அந்த வேலை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஈஸியாக மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக நீங்கள் அந்த ஒரு ஒரு வேலையும் பண்ணுவீங்க. ஸோ நான் அந்த ப்ராக்டிஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே ஈவன் எவ்ரி டைம் நானும் நான் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து என் ஒய்ஃப் கிட்ட கேட்பேன், பண்ணலையா அப்படின்னு. முன்னாடிலாம். இப்போதான் சம்டைம்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் ஸ்டில் அந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் எல்லாருக்குமே வேணும். சின்ன நீங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கோங்க. அவங்க அவங்க கிட்ட எல்லாமே நீங்க வந்து மைண்ட்ஃபுல்லா வந்துட்டு உங்களுக்கு திங்கிங்ல வந்துருச்சுன்னா முன்னாடியே வந்துட்டு தண்ணி பாட்டிலோ இல்லை வந்து கீ செயினோ இந்த லைட்டோ கேஸோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டீங்களா சொல்லிட்டு நீங்களே போய் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மைண்ட்ஃபுல்லாக இருக்கும்போது இல்லை Meditation பண்ணும்போதும் நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க ஆரம்பிப்போம். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இன்னும் பெருசாக வந்துட்டு ஒரு ரெஸ்பெக்டும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் டுவார்ட்ஸ் செல்ஃப் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் லைஃப்லேயும் சரி, ஒரு கான்ஃபிடன்ஸ், நம்ம ஒரு ஓனர்ஷிப் எடுத்து லைஃப்பை வந்து நம்மளே வந்து சின்ன சின்ன இந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், டெய்லி இம்ப்ரூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக உங்க வேலை பிஸ்னஸ் பண்றீங்களா சரி, அதுக்கும் வந்து ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த சின்ன சின்ன வேலையும் நான் வந்து ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்டு நானாக வந்துட்டு முன் எடுத்து நான் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து மைண்ட்ஃபுல்லாக வந்து வெற்றியை தேடி தரும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை இத்துடன் முடிச்சுக்கிறேன்.